ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பல வருடங்கள்னே சொல்லலாம். Because ஹீரோவுடைய கம்பேக் எப்போ வரும் அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம விஜய் டிவியில் நம்பர் 1 சீரியலாக போயிட்டு இருந்த பாரதி கண்ணம்மா, இதில் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க தான் ஆக்டர் அருண். அதுக்கு முன்னாடி சில வெப் சீரிஸ் அண்ட் சில மூவிஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக இருந்த ஒரு ப்ராஜெக்ட்னா அது கன்ஃபார்மாக பாரதி கண்ணம்மா, டாக்டர் பாரதி கேரக்டர் இப்போ வரைக்கும் நம்மளால மறக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லவ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இவங்களும் அர்ச்சனாவும் எந்த அளவுக்கு ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்ற விஷயம் பிக் பாஸ் போனதுக்கு அப்புறம் தான் நமக்குமே தெரிய வந்துச்சு. ரெண்டு பேருமே வந்துட்டு ஆல்ரெடி பிக் பாஸ் போயிருக்காங்க. பிக் பாஸ்க்கு அப்புறம் என்ன ப்ராஜெக்ட், ஒருவேளை சீரியலில் வருவாங்களா இனிமே அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. இப்போ ஒரு ரீல் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அருணை பார்க்காத ஒரு நியூ கெட்டப்பில் ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. எப்படி சொல்கிறது, குறுந்தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஹேர் ஸ்டைல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நியூ அவதார் அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு கெட்டிங் பேக் ஸ்ட்ராங்கர் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக்மே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக இது கம்பேக்காக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ். பட் சீரியல் தானா இல்லை மூவியா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ், அவருடைய கம்பேக்காக உங்கள் ஃபேன்ஸ் ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு குட் நியூஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வெப் சீரிஸா, மூவியா, இல்லை வந்துட்டு ஏதாவது சீரியலா? கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.